ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் புதன்கிழமை இரவு எடுத்தேங்க. அடுத்த நாள் வியாழக்கிழமை எப்போவுமே நாங்கள் வந்து குரு பகவானுக்கு மாலை கோர்த்து கொடுக்கறது வழக்கம். அந்த இந்த அன்னைக்கு வந்து கிருத்திகையும் கூட இந்த வியாழக்கிழமை குரு பகவானுக்கு மட்டும் இல்லாமல் முருகருக்கும் சேர்த்து நாங்கள் மாலை கோர்த்தங்க. எப்போவுமே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சாமிக்கு விசேஷமான நாளாக வரும் இல்லைங்களா? எல்லா சாமிக்கும் அந்த மாதிரி சாமி கொடுக்கும் பொழுது எல்லா நாளுமே வந்து நாங்கள் பிள்ளையாருக்கும் சேர்த்து கொடுப்போங்க. ஸோ மொத்தம் மூணு மாலைகளாக வந்து நான் கோர்த்தேன் இந்த பூக்களை யூஸ் பண்ணி. இந்த பூக்களில் வந்து பெரிய கவரில் இருக்கக்கூடிய அந்த அரளி வந்து அவர் ஊருக்கு போயிருந்தார். எங்கள் தோட்டத்தில் அரளி பூச்செடி வச்சுருக்கோம், அங்கேருந்து பறிச்சுக்கிட்டு வந்தாருங்க. சின்ன கவரில் இருக்கிற நந்தியாவட்ட பூவும் அந்த ஒயிட் கலரில் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நந்தியாவட்ட பூன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பெரிய பூக்கள் அதெல்லாம். அதுவும் அரளிப்பூ வந்து வீட்டுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் இடம் இருக்குது ரோட்டோரத்தில், நான் அங்கே அங்கே வச்சுருக்கோங்க. என்னுடைய பழைய வீடியோக்களில் நான் காமிச்சிருப்பேங்க. என் வாசலுக்கு பக்கத்துலேயே ஓரத்துலேயே இந்த பூச்செடி இருக்குது. அதாவது இந்த பெரிய நந்தியாவட்ட பூச்செடி ரொம்ப புசியாக பெரிய பிளான்ட்டாகவே இருக்குது. இதனுடைய லீஃப் வந்து ரொம்ப திக்கு கலரில் இருக்குங்க. அந்த திக்கு கலரில் வந்து சின்ன சின்ன லைட் எரியிற மாதிரி நல்லா ரவுண்டாக அந்த புசியாக இருக்கிற பிளான்ட்டில் வந்து சின்ன சின்ன லைட் எரியிற மாதிரி இந்த நந்தியாவட்ட பூக்களினுடைய மொக்கு வந்து விரிஞ்சும் விரியாமல் காலை பொழுதில் பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. பறிக்கவே மனசு இல்லாமல் நான் பறிப்பேங்க. ஆனால் வேறு வழி இல்லை. ஏன்னா கொஞ்சம் விடிய விடிய விடியும் பொழுது என்ன ஆகுதுன்னா ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் அதை பறிச்சிடுறாங்க. பறிச்சுட்டு போகட்டுன்னு விட்டால் ப விட விடவும் முடியாதுங்க. ஏன்னா ஃபுல்லாக மொக்கு அரும்புலேருந்து எல்லாம் பறிச்சுட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவசரமாக பறிக்கிறேங்கிற பேரில் செடியை உடச்சும் விட்டுறாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் டெய்லியும் நாங்கள் பூவெல்லாம் பறிச்சிடுறது. வாசல் தெளித்து முடிச்சுட்டு க வெளியே அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு க பறிச்சுட்டு தான் நான் வீட்டுக்குள்ளேயே வருவேங்க. அதே மாதிரி தான் அரளிப்பூச்செடியும் அரளிப்பூச்செடியும் ரெண்டு மூணு வாதெல்லாம் உடச்சே விட்டுட்டாங்க. அவசரத்தில் அரும்பு முதற்கொண்டு பறிச்சுட்டு போயிடுறாங்க. அழகாக இருக்கட்டும்னு விடவே முடியறதில்ல. ஆனால் இதே கிராமத்தில் அப்படி இல்லைங்க. அந்த மதில் சுவருக்குள்ளே தான் இருக்குது, யாரும் உள்ளே வந்து பறிக்க முடியாது. இப்போ இந்த பூக்கள் பாருங்கள், இந்த நந்தியாவட்ட பூக்களை வந்து கோர்க்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அழகாகவும் இருக்கும் பாருங்கள். இதுவே ஒரு பூ டிசைன் மாதிரி ஆயிடுச்சு. சுற்றிலே ரவுண்டாக அப்படியே கோர்த்துக்கிட்டே வந்து ஜாயின் பண்ண வேண்டியது தான். நான் கடைசியில் வந்து எந்த அளவுக்கு உயரமாக நான் வீடு இது கோர்த்துருக்கேன், மாலை கோர்த்துருக்கேன் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நான் சின்ன பொண்ணாக இருக்கும் பொழுதுங்க எங்கள் கிராமத்தில் ஏதாவது விசேஷமான நாள் வருது அப்படின்னா எங்கள் அம்மா வந்து ஜடை வந்து வித்தியாசமாக பின்னி விடுவாங்க. அதாவது ஆயிரங்கால் ஜடை போட்டு விடுவாங்க இந்த மாதிரிலாம். அப்போ வந்து இந்த நந்தியாவட்ட பூ இதுலேயே சின்ன ரகம் இருக்குது. சின்ன நந்தியாவட்ட பூனுடைய மொக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. அதை எடுத்து ரெண்டு ரெண்டு பூவாக ஜடையில் வந்து சொருகி விடுவாங்க. முடி வந்து நீளமாக கருகருன்னு இருக்குங்க எனக்கு சின்ன வயசில். அப்போ இந்த நந்தியாவட்ட பூவும் வைக்கும் பொழுது அந்த கருப்பாக இருக்கிறதுக்கு இந்த ஒயிட் கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் டிசைனு. யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் விசேஷ நாளில் மல்லிப்பூ எப்படி கோர்த்து வைப்பாங்களோ அந்த மாதிரி நந்தியாவட்ட பூவும் கோர்த்து வைப்போம். அது கூட வந்து கோழிக்கொண்டு பூவும் ஒரு லைன் வச்சா ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி தான் நாங்களாம் சின்ன வயசில் வச்சுட்டு போனோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.